நான்காவது நாளுக்கான விசுவாச அறிக்கைகள். இரவு நேர விசுவாச அறிக்கைகள். கர்த்தர் எனக்கு பாதுகாவலர், நான் எந்த தீமையையும் அஞ்சேன். இன்றைய தினம் முழுவதும் என்னை காத்து நடத்தின தேவனுக்கு ஸ்தோத்திரம். இன்று நான் சாந்தியோடும் அமைதியோடும் உறங்குவேன். ஏனெனில் கர்த்தர் எனக்கு நிம்மதி அளிக்கிறார். என் சிந்தனையையும் என் இதயத்தையும் கர்த்தர் காக்கிறார். என் வீட்டின் மேல் கர்த்தரின் இரத்தம் பாதுகாப்பாயிருக்கிறது. கர்த்தரே, இன்று நான் உம்மை நம்பி ஓய்வெடுக்கிறேன். நீர் என் தஞ்சமாயிருக்கிறீர். என் இரவு கனவுகளிலும் நீர் எனக்கு சமாதானம் அளிப்பீர். என் உடல் சோர்ந்தாலும் என் ஆன்மா புத்துணர்ச்சி பெறுகிறது. கர்த்தர் எனக்காக போராடுகிறார். எனவே நான் அமைதியாக இருப்பேன். என் படுக்கையிலும் என் வாயால் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்று நான் பாவத்திலிருந்து சுத்தமாக தேவனின் கிருபையில் உறங்குகிறேன். என் குடும்பம் எல்லாம் தேவனின் கையில் பாதுகாப்பாய் உள்ளது. இரவு இருட்டிலும் கர்த்தரின் ஒளி என்மேல் பிரகாசிக்கிறது. என் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்தேன். ஏனெனில் அவர் என்னை கவனிக்கிறார். இன்றைய நாள் முழுவதும் தேவனின் கிருபை என்னை தாங்கியது. நாளை புதிய கிருபை எனக்கு காத்திருக்கிறது என்பதை நம்புகிறேன். என் இதயம் துன்பமில்லாமல் தேவனின் சாந்தியோடு நிரம்பி உறங்குகிறேன். கர்த்தர் என் காவலன். என் கண்கள் உறங்கினாலும் அவர் விழிப்பாயிருக்கிறார். என் கனவுகளிலும் தேவனின் வாக்குத்தத்தம் நினைவில் நிற்கிறது. இன்றிரவு நான் ஆசீர்வாதத்துடன் உறங்குவேன். ஏனெனில் என் தேவன் நம்பிக்கைக்குரியவர். ஆமென்.